மீனா எனக்கு வேண்டவே வேண்டாம். லாயரை பார்த்து பேசி டைவர்ஸ் பேப்பர்லாம் வாங்கிட்டேன். இப்போ அது என் கையில தான் இருக்கு.
என்ன?
மீனா, ஐயோ மீனா என்னாச்சு? பாத்து மீனா, பாத்துமா. அத்தை, அத்தை, மீனா வாந்தி எடுக்கிறா.
என்னாச்சு?
கொஞ்சம் வாங்க அத்தை.
மீனா வாந்தி எடுக்கிறாளா?
மீனா வாந்தி எடுக்கிறா அத்தை.
என்ன மீனா, என்னாச்சு? கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து குடு. மீனா தண்ணி குடி.
அண்ணி என்னாச்சு? உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
கஸ்தூரி, டாக்டர்கிட்ட கூட்டு போவோமா?
என்னாச்சு?
ஆட்டோ பிடிக்கவா?
மெய்யநாதா, கொஞ்சம் அவசரப்படாத. மீனா, என்ன பண்ணுது உனக்கு? வாந்தி ஏன் வருது? ஏதாவது பிடிக்காத சாப்பிட்டியா என்ன?
அண்ணி நான் வேணா உங்களுக்கு ஹாட் வாட்டர் தரவா? தலை வலிக்குதா? டேப்லெட் வேணா எடுத்துட்டு வந்து தரவா?
மீனா, ஏன் அமைதியாவே இருக்க? முடியலன்னா சொல்லுமா.
மீனா, இதுதான் உனக்கு நல்ல சந்தர்ப்பம்.
நானும் முடிவாவே சொல்லிட்டேன், விவாகரத்தை வாங்க தான் போறேன்னு.
கர்ப்பம்னு சொல்லி நாடகத்தை ஆடிட வேண்டியதான். என் அத்தை வாந்தி எடுத்தா உடம்பு முடியலன்னு ஏன் நினைக்கிறீங்க? வேற நல்ல விஷயம் ஏதோ இருக்க கூடாதா என்ன?
கஸ்தூரி, நான் அப்பவே நினைச்சேன், அவசரப்பட்டு கேட்டு இவ மனச நோகடிக்க வேணான்னு கேக்கல. அதான் கஸ்தூரி, அது அது அதேதான்.
அப்படியா மீனா? பாட்டி சொல்றது உண்மையா?
ம்.